இப்பொழுது போற்றுதலுக்குரிய ஆசிரியர் ஞானத்திரள் அவர்களை பற்றிய அறிமுக உரையை உதவி ஆசிரியர் ஞானத்திரள் Renuka அம்மையார் அவர்கள் நம்முடன் கூற இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்த்தி வணங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கூடியிருக்கின்ற அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் சிற்றடியேன் முதற்கண் சென்னி சேர்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் நாம் Sabari Diamonds அண்ட் ஜுவல்ஸ் மற்றும் ஆடல்வல்லான் அறக்கட்டளை இணைந்து நிகழ்த்தும் Sekkizhar தெய்வ புலவர் Sekkizhar பெருமானுடைய விழாவிலே கலந்து கொள்வது என்பது பெருமகிழ்வை தருகிறது. கொங்கு மண்டல அடியார்களிடம் தொண்டை மண்டல அடியார்கள் நாங்கள் வியக்கின்ற எத்தனையோ செய்திகளில் ஒன்று இங்கிருக்கின்ற அடியார்களுடைய திருவேடம். அந்த வேட பொழிவு ரொம்ப சிறப்பாக நாங்கள் தொண்டை மண்டலத்தில் வியந்து பேசுவோம். பல விஷயங்கள். அதில் மற்றொன்று சிறப்பு, இந்த குழந்தைகள், பள்ளி குழந்தைகள் திருமுறை பாடுவது, பள்ளிகளில் சென்று திருமுறைகளை பயிற்றுவிப்பதை ஆடல்வல்லான் அறக்கட்டளை மிகவும் சிறப்பாக செய்து வருகிறது. இது கொங்கு மண்டலத்துக்கே உள்ள தனிச்சிறப்பு. அந்த செய்தியும் நாங்கள் அடிக்கடி வியந்து பேசுவதுண்டு. இன்றைய தினம் அற்புதமாக இந்த விழாவின் முதலிலே துவக்கத்திலேயே குழந்தைகளுடைய திருமுறை இசை மிகவும் அற்புதமாக அமைந்திருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றி. ஆசிரியருடைய அறிமுக உரை நம்முடைய செந்தமிழ் அரசு கி. Sivakumar aiya அவர்கள் அடிப்படையில் ஒரு பொறியாளர், எம்இ பட்டம் பெற்றவர், REC college Tiruchirappalli. நன்றுடையானை தீயதிலானை நரைவெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகமுடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே என்று சம்பந்த பெருமான் பாடிய சிராப்பள்ளி ஐயாவுடைய பிறந்த ஊர். ஐயா அடிப்படையில் பொறியியல் பட்டம் பெற்றவர். அரசு துறையில் தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகத்தில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து அதன் பிறகு SRM Valliammai பொறியியல் கல்லூரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் துறைத் தலைவராக 8 வருடங்களுக்கு மேலாக பணியாற்றி வருகிறார். தற்பொழுது சைவ சமய மாத இதழ் ஞானத்திரளின் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார்கள். ஐயாவுடைய சொற்பொழிவு பயணம் 1990களிலே தொடங்கியது. ஐயா எப்போதும் ஆழ்ந்து படிக்கின்ற நூல்களை ஆழ்ந்து படிக்கின்ற பழக்கம். அப்படி அவங்க முதலில் படித்த நூல் திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை ஏறத்தாழ 300 வரிகளை 3 வருடங்களுக்கு மேலாக படித்தேன் என்று சொல்வார்கள். அதுபோல் அங்கே சொற்பொழிவு தொடங்கிய காலம் 1990களில் தொடங்கி இன்று வரை தமிழகத்தில் அதிக அதிக நாட்கள், இன்னும் சொல்லப்போனால் ஒரு வருஷத்தில் 360 நாட்களில் 400 சொற்பொழிவு செய்கின்ற ஒரு சொற்பொழிவாளர் என்று சான்றோர் பெருமக்கள் பெருமை கொள்கின்ற வகையிலே சொற்பொழிவு செய்து வருகிறார்கள். ஐயா அந்த சொற்பொழிவு துவங்கும் போதே இப்போ 90களில் துவங்கினாங்கன்னா 90கள்லேருந்து இன்னைய வரைக்கும் பயணம் வந்துட்டுருக்கோம். என்றாலும் அந்த துவங்கும் போதே ஒரு வரையறை வைத்து கொண்டார்கள். இதுதான் நம்முடைய நோக்கம், இதை தான் நாம் பரப்ப வேண்டும் மக்களிடையே என்று அவர்கள் வரையறுத்து கொண்ட அந்த கோடு 12 திருமுறை 14 சாத்திரம். 12 திருமுறையும் 14 சாத்திரத்தையும் விட்டு விலகி போகாம அது எப்படி துவக்கத்திலேயே அந்த மாதிரி வந்தது என்று புரியவில்லை. ஐயாவிடம் நான் எப்பயுமே கேட்டிருக்கிறேன், ஐயா நீங்க முதல் சொற்பொழிவுலேயே ஆடும்பரிவேல் பாடுனீங்களா, முதல் சொற்பொழிவு துவங்கும் போதே ஆடும்பரிவேல் பாடுனீங்களா அப்படின்னு கேட்பேன். அதுபோல அன்று முதல் இன்று வரை அந்த கோடு, அந்த நம்முடைய திருமுறை சார்ந்த நூல்கள், சிவன் ஒன்றையே முழு முதல் பொருள் என்று அன்று முதல் இன்று வரை பேசி வருகிறார்கள். அது ஐயாவுடைய தனிச்சிறப்பு. ஒரு 2-3 விஷயம் அந்த கோடு தாண்டி அவங்க போனதில்லை, திருமுறை தான். எத்தனையோ சொற்பொழிவாளர்கள் எல்லா விஷயமும் பேசுவாங்க, என்றாலும் இவங்க வரையறுத்துக்கிட்டாங்க, இதுக்குள்ளன்னா நான் பேசுவேன் அப்படின்னு வரையறுத்துக்கிட்டாங்க. அது அவருடைய முதல் சிறப்பு. ஐயாவுடைய இரண்டாவது சிறப்பு, இதெல்லாம் சான்றோர்கள் சொல்லி நாம கேட்டது. ரொம்ப கஷ்டமான விஷயங்கள், சைவ சித்தாந்தத்திலே மிகவும் நுணுக்கமான விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் ரொம்ப எளிமையா எடுத்து சொல்லுவாங்க ஐயா. ஐயாவுடைய தமிழ் எளிமையான தமிழ், இந்த பாண்டித்யம் காமிக்காம, புலவர்கள் எல்லாம் தன்னுடைய பாண்டித்யத்தை எடுத்து காமிப்பாங்க, அதுபோல இல்லாம எளிமையான தமிழ்ல திருமுறைகளை கொண்டு சேர்ப்பது ஐயாவுடைய மற்றொரு சிறப்பு. அவங்களுடைய இன்னொரு சிறப்பு, மேடைகளிலே மைக்கு முன்னாலே உண்மை பேசுவது என்பது ஐயாவுடைய மற்றொரு சிறப்பு. பெரும்பாலான சான்றோர்கள் சொல்லுகின்ற கூற்று, எல்லா மக்களும் சொல்றது, மற்ற நேரத்துல உண்மை பேசலாம், மைக்கை கையில எடுத்தா எப்படி உண்மை பேச முடியும்? ஒரு முறைக்காகவாவது ஒரு ஃபார்மாலிட்டிக்காகவாவது 1-2 வார்த்தை ஒருத்தரை புகழ்ந்து பேச வேண்டி இருக்கிறதே அது எப்படி நீங்கள் மைக்கு முன்னாடி உண்மை பேசுகிறேன்னு எப்படி சொல்லுவீங்க? அது முடியாத காரியம் என்று பல பேச்சாளர்கள் சொல்றதை கேட்டிருக்கிறோம். அது ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறாங்க, அவங்களையாவது ஒன்று ரெண்டு வார்த்தை நம்ம புகழ்ந்து தானே பேச வேண்டி இருக்கிறது. அது எப்படி நம்ம மைக்கில் போய் உண்மைதான் பேசுவேன்னு எப்படி சொல்றது? அதனால மைக்கு முன்னாடி உண்மை பேச முடியாது அப்படி நிறைய பேருடைய கருத்து. அதை முற்றிலுமாக உடைத்து மைக்கு முன்னால உண்மைதான் பேசுவேன் அப்படின்னு நிரூபிச்சவங்க செந்தமிழரசு Sivakumar aiya அவர்கள். அதுக்கு நான் நினைக்கிறது, அதுக்கு அந்த ஊற்றம் கொடுத்தது நம்முடைய தெய்வ Sekkizhar பெருமான். ஐயா சொல்லும்பொழுது தெய்வ Sekkizhar எத்தனையோ காப்பியங்கள் இருக்குது, காப்பிய நாயகனை அந்த காப்பியத்தை வரைகின்ற ஆசிரியர் உயர்ந்து பேசுவது உண்டு, உயர்த்தி பேசுவது உண்டு. அது இலக்கணத்திலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாயகனை, காப்பிய நாயகனை ஆசிரியர் உயர்த்தி பேசுவார். அது உயர்வு நவிற்சி அணி என்பது இலக்கணத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஒன்று, அதிலே தவறில்லை என்று ஏற்றுக்கொண்டு இருந்தாலும் Sekkizhar ஐ பொறுத்தவரை நம்முடைய 63 நாயன்மார்களை அவர் உயர்வு நவிற்சியாக பேசியது மிகவும் குறைவு. இன்னும் சொல்ல போனா இல்லைன்னே சொல்லலாம். அவங்க முழுக்க முழுக்க நாயன்மார்களை அவர்களுடைய எண்ணங்களையும் அப்படியே உண்மையாகத்தான் பதிவு செய்திருக்கிறார். அது முழுக்க முழுக்க பதிவாக்கு. அதிலே அந்த இலக்கணம் முறைப்படி அவர்களை உயர்வு நவிற்சியாக பேசியது என்பது மிகவும் குறைவு. அப்படி இருக்கவே இருக்காது வாய்ப்பு. ஏனென்றால் Sekkizhar பெருமான் தான் சொல்ல வந்த கருத்தை அந்த நாயன்மார்களுடைய எண்ண ஓட்டங்களை பதிவு செய்வதற்கே இடம் போதவில்லை. ஞானசம்பந்த பெருமானை எடுத்துக்கொண்டால் 1256 பாடல்களுக்கு மேலாக போகிறது. அவர்கள் சொல்ல வந்த கருத்தை உண்மையை உள்ளபடி சொல்வதற்கே நமக்கு இடம் இல்லாத போது இதிலே பொய்யை கொண்டு வந்து எங்கே புகுத்துவது? உள்ளதை சொல்வதற்கே நமக்கு நேரமும் போதவில்லை, இடமும் போதவில்லை என்று சொல்வார்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஐயாவுக்கு அறிமுக உரைன்னு நான் செய்ய வந்தாலும் பெரும்பாலானவர்கள் இங்கு திருமந்திரத்தை கேட்டிருப்பீர்கள். ஐயாவுடைய குறுந்தகடு கிட்டத்தட்ட 16 வருடமாக ஐயா அவர்கள் திருமந்திரம் பேசி வருகிறார்கள். இது ஒரு உதாரணமா சொல்றேன், அவங்க மாத்தி பேச மாட்டாங்க. நீங்க 16 வருஷ அந்த ரெக்கார்டு யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. நீங்க முதல்ல உள்ளதுலேருந்து இப்போ உள்ள வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கோடு அப்படியே இருக்கும். எந்த இடத்துலையுமே முன்ன சொன்ன கருத்துக்கு மாறுபாடா எங்கேயுமே கருத்து பதிவாயிருக்காது. 16 வருஷமா ஒரு விஷயம் பேசுறாங்க, முரண்பாடு இல்லாம பேசிட்டு வராங்க, ரெக்கார்டு இருக்கு, கேட்கலாம். அதை விட பெரிய விஷயம், 16 வருஷமா ஒரு பொருளை புகழ்ந்து பேச முடியுமா? இறைவன் பெரியவன், இறைவன் சிறந்தவன், இறைவன் உயிர்களுக்கு நன்மை செய்கிறான், நாம எல்லாம் இறைவன் தான் காப்பாற்றுகிறான். இதை 16 வருஷமா இந்த ஒரே செய்தியை சொல்ல முடியுமா?
போர் அடிக்காது. ஒரே விஷயத்த எவ்வளோ தரம் சொல்ல முடியும், எத்தனை மேடைகளில் சொல்ல முடியும். ஆனால் 14-20 வருடமாக ஐயா அவர்கள் பேசிய குறுந்தகடில் ஒவ்வொரு சொற்பொழிவிலும் புதிய புதிய செய்திகள் இருக்கும். பரம்பொருளை வியந்து பேசுவது 16-20 வருஷம், அவங்க 35 வருடமாக சொற்பொழிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 35 வருடங்களிலுமே அவர் ஒவ்வொரு நாளும் சிவபெருமானை வியந்து வியந்து பேசுவதற்கு செய்திகள் இருக்கிறது, இன்னும் விரிந்து கொண்டே போகிறது. அவருடைய பெருமை பேசி முடியாது என்பது ஐயாவுடைய ஆழ்ந்த கருத்து. அதுபோல நம்முடைய நாயன்மார்கள் வரலாறை Sekkizhar பெருமானை ஐயா வியந்து பேசுவாங்க. சொற்பொழி அவங்க பேசுகிற அந்த ஸ்கேல்குள்ள மாறி போறது இல்லைன்னு சொன்னா அதுக்கு ஒரு உதாரணம். நம்ம சன்மார்க்கிகளுக்கு ஐயாவுடைய பேச்சு பிடிக்கும், சன்மார்க்கிகள் பிடிப்பாங்க. வள்ளல் பெருமான ஐயாவுக்கும் ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கும் ஐயாவுடைய பேச்சு ரொம்ப பிடிக்கும். அவங்க சில நேரம் கூப்பிடுவது உண்டு, ஐயா எங்கள் சபைகளில் வந்து நீங்கள் பேசணும் என்று அழைப்பது உண்டு. இப்போ மக்கள் கூப்பிடுறாங்க, மக்களுக்கு பிடித்தமான கருத்து அப்படி சொல்லி அவங்கள பேசுறதை விட நான் இதைத்தான் பேசுவேன் அப்படின்னு வரையறுத்து கொண்டதில்லை. இந்த ஒரு முக்கியமான விஷயம். எனக்கு வள்ளலார் பிடிக்கும், சன்மார்க்கம் பிடிக்கும் என்றாலும் அடிப்படையில் நான் ஒரு சைவ சித்தாந்தி என்ற அந்த கோட்டிலிருந்து அவர்கள் நகருவதில்லை. ஆனால் அவங்க கேட்பாங்க, இல்லை எங்களை விட சன்மார்க்கம் நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, நீங்கள் வள்ளலாரை வியந்து பேசுவது எங்களால் அவ்வளோ பார்க்க முடியல, நீங்கள் ரொம்ப நல்லா பேசுகிறீங்க அப்படின்னு சில சங்கங்கள் கூப்பிடுவதுண்டு. ஏன்னா மணிவாசகரை வள்ளல் பெருமான் வியந்த மாதிரி வேற யாரும் வியக்க முடியாது. அதனால அந்த மாதிரி கூப்பிடுறவங்கள்ட்ட அந்த சபையை சேர்ந்தவர்கள் நால்வரை ஏற்றுக்கொண்டவர்களா என்பதை உறுதி செய்து கொண்ட பிறகுதான் அந்த சபைகளிலே போய் பேசுவது என்பதை வழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த காரணத்திலும் எந்த இதிலும் 63 நாயன்மார்களையும் திருமந்திர நம்முடைய 12 திருமுறைகளையும் விட்டு விலகுவதில்லை என்கின்ற ஒரு ஆணித்தரமான கருத்தை மக்களிடையே விதைத்து வருகிறார்கள். சரி, அப்பதானே இருந்தாங்க 63, இந்த கேள்வியும் கேட்குறாங்க. ஏதோ ஒரு காலத்தில் 63 வாழ்ந்தார்கள், அவங்கள பற்றி படிக்கிறதுனால இப்போ நமக்கு என்ன லாபம், எதுக்காக அது நம்ம என்ன படித்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பழம்பெருமை பேசி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்குறவங்களும் உண்டு. எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் அது எந்த அளவிற்கு இன்றைய இளைய தலைமுறைக்கும் இன்றைய வாழ்வியலுக்கும் நம்ம இறைவனிடம் கொண்டு சேர்ப்பதற்கும் எந்த அளவிற்கு உறுதுணையாக இருக்கிறது என்பதை உண்மை மாறாமல் அந்த இடத்துலேருந்து பொறியாளர் என்பதினால் அறிவியலோட கலந்து செய்திகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதிலே ஐயா சிறப்பு பெற்றவர். ஆகையினாலே ஐயாவுடைய கூட்டங்களில் இளைஞர்கள் அதிகமாக பங்கேற்கின்ற காலமாக இந்த காலத்தை மாற்றியவர் திரு Sivakumar aiya அவர்கள். கூட்டத்திற்காக கருத்துக்களை மக்கள் எந்த கருத்தை விரும்புகிறாங்களோ அதை போய் சொல்கிறதுக்கும், இல்லை இல்லை நான் சொல்கிறது உண்மை, அந்த உண்மையை உள்ளபடி உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவும் அப்படிங்கிற அளவுக்கு அதை உண்மையாகவே சொல்லி எளிமையாக சொல்லி புரிய வைப்பதில் செந்தமிழ் அரசு சித்தாந்த கலாநிதி நம்முடைய Sivakumar aiya அவர்கள் வல்லவர்கள். அவருடைய சொற்பொழிவு எளிமையாக இருக்கும், இனிமையாக இருக்கும், உண்மை பொதிந்ததாக இருக்கும். அவர்களை தந்த இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்த நம்மளுடைய Sabari டைமண்ட்ஸிற்கும் ஆடல்வல்லான் அறக்கட்டளைக்கும் நன்றிகளை கூறி ஐயா அவர்களை இப்பொழுது பேச அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அருமையான அறிமுகரையை தந்த Renuka அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது சிறப்பு சொற்பொழிவு தொடங்க இருக்கிறது. ஐயா அவர்கள்.